உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க இருக்கிறோம்னா, Common Man YouTuber, சமூக ஆர்வலர் அண்ணன் முருகேசன் அண்ணன் தான் பார்க்க இருக்கிறோம். அண்ணன் வணக்கம்ண்ணே. அதாவதுண்ணே, இப்போ ஒரு தகவல் நமக்கு கிடைச்சது. ஸோ நீங்களும் பதிவுகள் போட்டிருக்கீங்க. ஜனவரி 7ஆம் தேதி பழனியில் ஒரு மீட்டிங், RTI தொடர்பான மீட்டிங் அப்படின்ட்டு ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த மீட்டிங் எதற்காக, அங்கே யாரெல்லாம் வந்து கலந்து கொள்ள இருக்கிறாங்க, ஸோ அதை பற்றி கொஞ்சம் தகவல் சொல்லுங்க.
சந்தோஷம், மகிழ்ச்சி. வருகிற 7ஆம் தேதி, அதாவது ஜனவரி 7/1/2024 இந்த தகவல் பெறும் உரிமை சட்ட விழிப்புணர்வு பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கிறோம். இது ஏன் நடத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழனி பகுதிகளில் ஒரு 2 சமூக ஆர்வலர்கள் நம்மை தொடர்பு கொண்டு ஆரம்பத்திலே பேசினாங்க. ஏன்னா அங்கே ஒரு சில இந்த விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் இல்லை, அதனால் இதை நம்ம கடத்த வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. அவங்களுக்காண்டியே வந்து இப்போ ரீசெண்டாக கடந்த 13ஆம் தேதி நம்ம டீமை சேர்ந்த காளிதாஸ் அவங்களும் சான்பருட்டோ அவங்க 2 பேரும் போய் அங்கே வட்டாட்சியர் அலுவலகத்தை, பழனி வட்டாட்சியர் அலுவலக கலாய்வு செய்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறிச்சு. அதை பார்த்த அந்த உறவுகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அப்போ இந்த ஏரியாவில் ஒரு 2 பேர் வந்ததுக்கே ஒரு மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா, RTI பயன்படுத்தக்கூடிய ஜாம்பவான்கள் இங்கே வந்தால் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினா இந்த ஏரியா எப்படி மாற்றம் அடையும், அப்போ நம்ம இதை செய்யணும் அப்படின்னா அங்கே சித்திரை செல்வன் அப்படின்னு ஒரு அன்புக்குரிய சகோதரரும் நரேஷ்குமார் அப்படிங்கிற சகோதரர்கள் இணைஞ்சு இந்த மீட்டிங்கை ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. ஓகே, நம்ம அதுக்காக ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்கி நம்ம மதுரையை சேர்ந்த சமூக ஆர்வலர் RTI ஆசிரியர் திரு ஹக்கீம் நம்ம தொடர்பு கொண்டு பேசும்போது 7ஆம் தேதி ஓகே தான், நம்ம அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அவர் வருவார், ஹக்கீம் தான் அந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துவார்.
ஒருங்கிணைக்கிறார்.
ஆமாம், ஒருங்கிணைப்பு சித்திரை செல்வன் ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி வந்து சட்ட பயிற்சி, அதாவது RTI சட்டத்தை பயிற்சி 31 பிரிவுகளையும் மக்களுக்கு டிஜிட்டல் ப்ரொஜெக்டர் வச்சு மிக தெளிவாக விளக்கி சொல்றதுக்கு ஹக்கீம் தான் பண்ணுவார்.
ஓகே,
அவரை சார்ந்து OSR land மீட்பு போராளி அப்படின்னு சொல்லலாம். கோயம்புத்தூர்ல இப்போ சமீபத்தில் கூட நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க, என்னடா கட்டின ஒரு புது வீட்டை 20 லட்ச ரூபா வீட்டை போய் இடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடிக்கிறதுக்கு முக்கிய காரணமே அவர் தான். அது நிறைய கிட்டத்தட்ட 300 கோடிக்கு மேலே அந்த OSR land நிலங்களை மீட்டிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி SP Thiagarajan, நாங்கள் RTI captain சொல்லக்கூடிய அவர் கண்டிப்பாக அவர் தன்னுடைய அனுபவங்களை அவர் பகிர்ந்து கொள்வார். அதுக்கப்புறம் ஏதாச்சும் செய் யூடியூப் சேனல் நிர்வாகி திரு காளிதாஸ் வருவாங்க, தம்பி சான் பிரிட்டோ. இப்போ நம்ம கூடிய அந்த காவல் நிலையத்தில் RTI எப்படி பயிர் பண்ணுறது அப்படின்னு பல விஷயங்களை நம்மளோட பேசி பகிர்ந்து கொண்டிருக்கிற பஷீர் அகமது ஐயா வருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலகத்தை கலாய்வு செய்தவர் ஒருத்தர் இருக்கார் மதுரையில், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்பரம்பு நலத்துறை அலுவலகத்தை கலாய்வு செய்த திரு ஞானசேகர் அண்ணன் வருவாங்க.
அவரை தொடர்ந்து தனி ஒருவன் அப்படின்னு யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய தென்காசி அன்பு தம்பி சுரேஷ் வருவாப்புல. சேலத்துல பேராசிரியர் இருக்கக்கூடிய அன்பு தம்பி கார்த்தி வருவாப்புல. அவரை தொடர்ந்து அண்ணன் பொள்ளாச்சி தங்கவேல் அண்ணன் வருவாங்க. அவரை தொடர்ந்து கோயம்புத்தூர்ல அண்ணன் மகேஸ்வரன் வருவாங்க. இன்னும் பல உறவுகள், இன்னும் வந்து நமக்கு தெரிந்த உறவுகள் இத்தனை பேர். சகோதரர், ஆமா விட்டாச்சு, இவரையும் கூப்பிட்டுருக்கேன், நீங்களும் கண்டிப்பாக வரணும். சகோதரர் வருவார் சரவணன். ஸோ இத்தனை பேருமே வந்து நாங்கள் இங்கே வர்றதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இதுல எந்த ஒரு ஆதாயமோ எந்த ஒரு சுயநலமோ கிடையாது. மொத்தத்துல அந்த ஏரியாவில் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம்ங்கிற இந்த சட்டத்தை மக்கள் கற்றுக்கொள்ளணும், அவ்வளவுதான். எதுக்கு கற்றுக்கொள்ளணும், ஏன் கற்றுக்கொள்ளணும், அந்த கேள்வி எழுத சட்டத்தை கற்றுக்கொள்ளணும்.
கண்டிப்பா.
ஏன் கற்றுக்கொள்ளணும்னா, ஒரு சாதாரண ஒரு பொதுமக்கள் ஒரு விஓ அலுவலகத்துல போனா கூட விஓ உள்ளவான்னு சொன்னா தான் உள்ள போகக்கூடிய சூழல் இருக்கு. அந்த அளவுக்கு இப்படி கையை கட்டிட்டு தான் மக்கள் போயிட்டு அந்த அளவுக்கு பயப்படுறாங்க.
கண்டிப்பா.
அரசு அலுவலர்கள் யாரு அப்படின்னா, மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கிட்டு நமக்கு வேலை செய்யக்கூடிய அரசு பணியாளர்கள், அவ்வளவுதான். அவங்கள நாம கேள்வி கேட்க முடியும். அப்ப இந்த கேள்வி கேட்கிறேன்னா சாதாரண போயிட்டு என்ன விஓ சார் நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா சொல்ல மாட்டார். அவர் நம்ம கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னா இந்த சட்டத்தின் அடிப்படையில கேட்கணும்.
கண்டிப்பா.
ஏன் இந்த மாதிரி ஒரு வருவாய் கிராமம் இருக்குன்னா, அந்த வருவாய் கிராமத்துல கடந்த 6 மாசத்துல எத்தனை பேருக்கு பட்டா மாத்தி கொடுத்துருக்கீங்க,
எல்லாமே எழுத்துப்பூர்வமான கேள்வி.
எழுத்துப்பூர்வமா இந்த சட்டத்துல மனு எழுதுறது எப்படி அப்படின்னு சொல்லி கொடுப்போம். மனு எழுதி யார் யாரெல்லாம் ஜெயிச்சிருப்போம், என்னென்ன நிகழ்த்தி இருப்போம், இதெல்லாம் அனுபவ பகிர்வா பகிர்வோம். இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு முக்கிய காரணமே இதுதான். ரேஷன் கார்டு கிடைக்கல, பட்டா கிடைக்கல, ஓஏபி கிடைக்கல, பல திட்டங்கள் நம்மளுக்கு மக்களுக்கு வந்து கிடைக்கல. எல்லாத்துக்கும் லஞ்சம் லஞ்சம் ஊழல் லஞ்சம், இது தலைவிரிச்சு ஆட்டம். இது பொதுமக்கள் அன்றாட தன்னுடைய வேலைகள்லாம் விட்டுவிட்டு ஒரு அரசுக்கிட்ட கிடைக்கக்கூடிய ஒரு திட்டத்துல பயன்பெறுவதற்கு அலையா அலையுது. பாவமாவும் இருக்கு. சில சமயத்துல ஒவ்வொரு அரசு அலுவலகத்தை பார்க்கும்போது கோபமாவும் இருக்கு. அப்ப இது மாறணும், இந்த சம்பவமானது மாறணும் அப்படிங்கிறக்காண்டிய அன்புக்குரிய சகோதரர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு, ஆசை அங்க இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு. ஆகவே வந்து நாம என்ன நினைச்சோம்னா, ஒரு சிம்பிளா ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா சகோதரர் சொல்லிட்டாரு, சித்திரைச்செல்வன் சொல்லிட்டாரு, அண்ணா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம வந்து 200 பேராக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை வந்து மிக அற்புதமா நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆகவே வந்து நிறைய பேர் வராங்க. அதுக்கான வால்பேப்பரும் அடிச்சு அச்சடிச்சாச்சு. ராமலலிதா மகால், அந்த மகாலில் தான் இந்த RTI நடக்குது, பழனி வட்டத்திலே, நம்ம பழனி டவுன்ல.
ஓ சரி.
அதுக்கு எப்படி வர்றது அப்படின்னு கூட இந்த ஒரு வீடியோவே அவங்க ரெடி பண்ணிட்டாங்க.
ரைட்டு.
பேருந்து நிலையத்துல இறங்கி இந்த ராமலலிதா மகாலுக்கு வர்றது எப்படி அப்படின்னு கூட, அது கூட இந்த வீடியோ வந்து கடைசியில் போடுவான், அதை பார்த்து கூட நீங்க வந்துடலாம். அதனால ஒரு சில பேர்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க, நான் வந்து மயிலாடுதுறையில இருக்கேன், நான் பழனிக்கு வரலாமா அந்த வகுப்புக்கு?
ம்.
நான் வந்து தென்காசியில இருக்கேன், நான் அந்த வகுப்புக்கு வரலாமா?
வரலாமா?
நீங்க காஷ்மீர்ல இருந்தாலும் வரலாம்.
வரலாம். கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க காஷ்மீர்ல இருந்தா கூட அந்த வகுப்புக்கு வரலாம். முழுவதுமா இலவசம்தான். அந்த வகுப்புக்கு எந்த கட்டணமும் கிடையாது. காலை 10 மணி முதல் அந்த வகுப்பு ஆரம்பித்து மாலை 5 மணி வரைக்கும் அந்த வகுப்பானது தொடரும். 31 பிரிவுகளை அக்கிம் விளக்கி அவர் சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அனுபவங்களை வந்து பகிர்வதற்கு நேரங்கள் ஒதுக்கப்படும். உங்களுக்கான கேள்விகளுக்கான பதிலையும் கூட கண்டிப்பாக சொல்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துறோம்.
வாய்ப்பு இருக்கு.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் இந்த சமூகத்திற்கான நிறைய விஷயங்களை செய்யணும்னு நினைக்கக்கூடிய வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இங்க சுயநலம் அப்படிங்கிற ஒரு விடயம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. எல்லாரும் சுய தேவைக்கு தான் இங்க போராடுறோம். அதுக்காக வரக்கூடாதுன்னு இல்லை. கூடுதலாக வந்து இந்த சமூகத்தின் மீது காதல் எஸ் எஸ் ஒரு 10 பேருக்கு நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கக்கூடிய அந்த ஒத்த நபர் வந்து கலந்துக்கிட்டா இன்னும் கூடுதல் சிறப்பா இருக்கும்.
மற்றவர்களை கடத்தணும். அதான்.
அவர் அந்த 10 பேருக்கு சொல்லி கொடுத்துருவாரு.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆமா, அந்த ஒரு நான் நோக்கத்துக்காக நீங்க எங்கிருந்து வேண்டுமானாலும் வந்து கலந்து கொள்ளலாம். காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி. மதியானம் சாப்பாடு கண்டிப்பா அங்கேயே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதையும் மிக சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லா வசதிகளும் அந்த மண்டபத்துல இருக்கு. உறவுகள் வந்து தாராளமாக கலந்து கொள்ளலாம். இதுல கண்டிப்பா வந்து நீங்க தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வர்றோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா திரையில் தோன்றக்கூடிய எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொண்டு உங்களோட பேரு உங்களுடைய முகவரியை வந்து நீங்க முன்கூட்டியே கொடுத்துட்டீங்கன்னா எத்தனை பேர் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வருவீங்க அப்படின்னு கணக்கெடுக்கிறதுக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா அரேஞ்ச் பண்ணணும்ல.
அதை பண்ணி ஏதாவது சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் பண்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால தொடர்பு கொண்டு உங்களுடைய முகவரிகளை நீங்க கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புறேன்.
நல்லதுங்க.
இதுதான் நம்ம அந்த நிகழ்ச்சியோட முக்கிய சாராம்சம்.
ஸோ எல்லா தகவலுமே உங்களுக்கு முழுமையாக சொல்லியாச்சு. ஸோ பயன்படுத்தி கொள்ளுங்க.
எஸ்,
ஏன்னா நமக்கு பொதுமக்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு சட்டம் இந்த RTI act. So இந்த சட்டம் தெரிந்தாலே நம்ம வந்து எல்லா சட்டத்தையும் இதற்குள்ளேயே நம்ம வந்து அடக்கிடலாம்.
இவரு நம்ம கூட சும்மா அப்பப்போ வந்து ஒரு பார்வையாளரா வந்தாரு. என்ன பண்றீங்க பாக்கியம்னா இப்ப இவர் ஆட்சி ஆர்வலரா மாறிட்டார்.
ஆமா, ஏன்னா நம்ம அந்த ஆர்வம் வந்தது காரணமே அண்ணன் தான்.
கண்டிப்பா.
ஆமா, அதை மறுப்பதற்கு இல்லை.
ஆமா,
ஸோ அதோட வழிகாட்டி.
இது ஒரு போதை மாதிரி. ஒரு RTI போட்டு ஒரு பதிலை வாங்கி ஒரு சமூகத்துல ஒரு மாற்றத்தை உங்களால கொண்டு வந்துட்டீங்கன்னா எங்க தப்பு நடந்தாலும் உங்களால பார்த்துட்டு இருக்கவே முடியாது. அடுத்து எப்படியாவது ஒரு RTI எழுதணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது ஒரு போதை மாதிரி.
ஆமா, இப்ப நானே வந்துட்டு ஒரு 4 RTI போட்டிருக்கேன்.
இப்படி இவர் ஆயிட்டாரு ஆல்ரெடி. ஆமா,
இப்ப ஜனவரி ஒரு 10 தேதிக்குள்ள எதிர்பார்க்கிறேன், அதற்கான பதிலை எதிர்பார்க்கிறேன். ஸோ அந்த மாதிரி நமக்கு, ஏன்னா இது ஒரு பயனுள்ள ஒரு தகவல் வந்து இப்ப வந்து ஜனவரி 7ஆம் தேதி நடத்த இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயம் நிச்சயம்
ஸோ ரொம்ப மகிழ்ச்சினே. ஸோ இது இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியதுக்கு ரொம்ப மகிழ்ச்சினே.
கண்டிப்பா. சந்தோஷம் சந்தோஷம். எல்லாரும் வாங்க, நாங்களும் வருவோம், சகோதரர் எல்லாருமே வருவோம்.
கண்டிப்பா சந்திப்போம், எல்லாருமே சந்திப்போம்.
அன்னைக்கு ஒரு நாள் நம்ம பழனியை தூள் கிளப்புறோம். பழனிக்கு வர்றவங்க மட்டும்தான் மொட்டை போட முடியல, பழனிக்கு வந்து அங்க இருக்கவங்களுக்கே மொட்டை போடலாம். அது எப்படி?
ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வருகின்ற 7/1/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று
தகவல் பெறும் உரிமைச் சட்டத்திற்கான பயிற்சி வகுப்பு நமது பழனியில் உள்ள ஸ்ரீ ராம லலிதா மகாலில் நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கும் இடத்திற்கு சென்றடைவதற்கான வழிகளை நாம் அனைவரும் தெரிந்து கொள்வோமாக. பழனி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து நாம் இடதுபுறமாக வந்தால் வேல் ரவுண்டானத்தை வந்தடைவோம். அவ்வேல் ரவுண்டானத்திலிருந்து வலது பக்கமாக புது தாராபுரம் சாலை உள்ளது. அச்சாலையை தொடர்ந்து நேராக வந்தால் வலதுபுறத்தில் பழனி தலைமை தபால் அலுவலகத்தை வந்தடைவோம். அத்தபால் அலுவலகத்திற்கு அருகிலேயே 100 மீட்டர் தூரத்தில் RC search உள்ளது. அந்த RC சர்ச்சுக்கு எதிர்ப்புறத்தில் உள்ள சாலையின் உள்ளே வந்தால் 20 மீட்டர் தூரத்தில் இடதுபுறமாக உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சியை வந்தடைவோம். அந்த ஸ்ரீ ஆஞ்சநேயா ஏஜென்சிக்கு எதிர்புறத்தில்தான் ஸ்ரீ ராம லலிதா மகால் உள்ளது. மேலும் இதற்குரிய வரைபடத்தையும் கொடுத்துள்ளோம். தாங்கள் அனைவரும் இப்பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.